ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
ஒவ்வொரு டைம் அவர் பெண்களை பற்றி தரக்குறைவாக பேசியிருக்காரு. அவர் வீட்டில் பெண்கள் இருக்காங்களா இல்லையான்றது ஒரு டவுட்டாக இருக்குது.
கோர்ட்டுக்கு வந்த சவுக்கு சங்கர், செருப்புடன் ஓடிவந்த பெண்கள், தடுத்து நிறுத்த போராடிய போலீஸ். பரபரப்பான நீதிமன்ற வளாகம்.
அவரை அரெஸ்ட் பண்ணால் நீ வெளியே விடக்கூடாது, பெயில் கொடுக்கக்கூடாது, அவர் உள்ளேயே போட்டு அடைச்சி வைக்கணும்.
சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு யூடியூபர் சவுக்கு சங்கர் நேர்காணல் அளித்திருந்தார். அதில் காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறான கருத்தை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் எக்ஸ் போன்ற தளங்களில் வைரலானது. இதையடுத்து சவுக்கு சங்கருக்கு இணையதளத்தில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. இதையடுத்து அவர் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் கீழ் கோவை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் சவுக்கு சங்கர் தேனியில் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலை அடுத்து சனிக்கிழமை அதிகாலை மூன்று மணி அளவில் தனியார் விடுதியில் தங்கியிருந்த அவரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அங்கிருந்து அவர் கோவைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அப்போது எதிர்பாராத விதமாக தாராபுரம் ஐடிஐ சந்திப்பு அருகே காவல்துறை வாகனம் மீது அவ்வழியாக சென்ற கார் ஒன்று பெரும் சத்தத்துடன் மோதியதாக சொல்லப்படுகிறது. வாகனத்தின் முன்பகுதி லேசாக சேதமடைந்த நிலையில் சவுக்கு சங்கர் மற்றும் போலீசாருக்கு காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. விபத்தில் காவல் வாகனத்தின் மோதிய கார் அப்பளமாக நொறுங்கியுள்ளது. காரில் வந்தவர்களும் காயம்பட்டுள்ளனர். இதையடுத்து காயம்பட்ட அனைவருக்கும் கோவை செல்லும் வழியில் மருத்துவமனை ஒன்றில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் சவுக்கு சங்கரை காவல்துறையினர் கோவைக்கு அழைத்துச் சென்றனர். கோவை நீதிமன்றம் முன்பு சவுக்கு சங்கரை அழைத்து வந்த போலீஸ் வாகனத்தை மறித்து திமுக மகளிர் அணியினர் செருப்புகள் உடன் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தி காவல்துறையினர் ஒரு வழியாக சவுக்கு சங்கரை நீதிமன்றத்திற்குள் அழைத்துச் சென்றனர். இந்த சம்பவம் நீதிமன்ற வளாகத்தை பரபரப்பாக்கியது. கடந்த ஆண்டு நீதிபதியை விமர்சனம் செய்த காரணத்தால் சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சுமார் பத்து மாதத்திற்கு பிறகு சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக சவுக்கு சங்கரின் இந்த சர்ச்சை பேச்சு குறித்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பலரும் அரசு அதிகாரியை சாதி பெயரின் அடிப்படையில் விமர்சிப்பது தவறானது என புகார் கொடுத்திருந்தனர்.
இதன் அடிப்படையில் ராமநாதபுரம், திண்டுக்கல், திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருபத்தி ஓரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
ஒரு பெண்ணியவாதியாக இருக்கிறேன். இந்த இன்றைக்கி சவுக்கு சங்கரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு என்ன தொழிலுன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் இழிவுபடுத்துறது மட்டும்தான் அவருடைய தொழில். அதாவது முதல்ல வந்து காவலர் பெண் பெண் காவலர்களை பற்றி இழிவுபடுத்தி பேசினார். அப்போவே அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருந்தா, இருக்கிற இப்போ வந்து உள்ளே இருக்கிற கோர்ட்டுக்குள்ளே இருக்கிற நீதிபதி அவர் பெண் நீதிபதிகளை பற்றி தவறாக பேசுகிறாரு, பெண் ஊழியர்களை பற்றி தவறாக பேசியிருக்காரு. ஒவ்வொரு டைம் அவர் பெண்களை பற்றி தரக்குறைவாக பேசியிருக்காரு. அவர் வீட்டில் பெண்கள் இருக்காங்களா இல்லையான்றது ஒரு டவுட்டாக இருக்குது. அவரை வன்மையாக கண்டிக்கிறோம். இனிமேல் அவரை வந்து இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணால் அவரை வெளியவே விடக்கூடாது. இதை வந்து நாங்கள் பெண்கள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் வந்து வன்மையாக கண்டித்து அவரை இனி கோர்ட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணிங்க வெளியவே விடக்கூடாது. இனி எந்த பெண்களை பற்றி பேசுகிறதுக்கும் அவர் வந்து யோசிக்கணும். வெளியே விடாமல் அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளேயே வைக்கணும். நல்லா கடும் த தண்டனை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாத்து முன்னாடி கேட்டுக்கொள்ளும். நன்றி. நாங்கள் அவரை விடக்கூடாது, அவரை வெளியவே விடக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்தில் தான் உள்ளே வந்திருக்கோம். அரெஸ்ட் பண்ணுனா இன்னும் அவருக்கு வந்து சரியான தண்டனை கொடுத்து அவர் உள்ளேயே இருக்க வைக்கணும். அவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறார் சார். அவர் பெண்களை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாரு. அவர் வீட்டில் பெண்கள் இருக்கார். அவர் ஒரு தாய் வயிற்றிலிருந்து பிறந்தவர் தான். ஏன் இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வைஸாக பேசிகிட்டு இருக்கிறாரு? ஃபஸ்ட்டு காவலரை பற்றி பேசினாங்க, பெண் காவலர்களை பற்றி பேசினாங்க. அப்பையும் யாரும் அரெஸ்ட் பண்ணல, விட்டுட்டாங்க. திருப்பி இப்போ பார்த்தீங்கன்னா பெண் நீதிபதிகளை பற்றி பேசுகிறாங்க, அரசு ஊழியர்களை பற்றி பேசுகிறாரு. அவர் தனிப்பட்ட பெண்களை மட்டுமே குறி வச்சு பேச காரணம் என்ன? என்ன மோட்டிவேஷனில் அதை பேசுகிறாரு? அதுக்கு நாங்கள் கண்டனமாக கண்டனம் தெரிவிக்கிறோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.